காலை ஜெபம். அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த அருமையான காலை வேளை எங்களுக்கு தந்ததுக்காக உமக்கு நன்றி. இந்த புதிய நாளை உமது பாதப்படியில் வைக்கிறோம் தகப்பனே. இந்த புதிய நாளை நீர் ஆசீர்வதித்து எங்களுக்கு தாரும். நீர் எங்கள் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி எங்களிடத்தில் உள்ள எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவர்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் நீர் கர்த்தாவே கிருபை செய்யும் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எந்த ஒரு தீமையும் எங்களை அணுகாதபடி எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக உமக்கு நன்றி, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதியும், அவர்கள் எதிர்காலங்களை ஆசீர்வதியும். குடும்பத்தில் எந்த ஒரு பிசாசின் கிரியைகளும் அணுகாதபடி எங்கள் வீட்டை சுற்றி நீர்தான் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். எங்களுக்கு முன் சென்று எல்லா கோணலானவைகளையும் செம்மையாக்கி எங்கள் இன்றைய நாளிலும் எங்களுடைய எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணும். எங்களை வழி நடத்தும். உமது கிருபை எப்பொழுதும் எங்களோடு கூட செல்வதாக. எங்களோடு நீர் தான் சுவாமி வந்து நாங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் நீர் ஆசீர்வதித்து எங்கள் கையின் பிரயாசங்களை இந்த நாளையும் ஆசீர்வதியும். அதே போல கர்த்தாவே, அக்கினி மதில் போட்டு எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் பாதுகாத்துக் கொள்ளும். இந்த நாளிலும் மீதியான வேலையை உம்மோட கரத்தில் தர்றோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.